வட்டமளக்கரை அணையோட ஆறாம் ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா நேற்று சிறப்பாக நடந்ததுங்க மொத்தம் பத்தாயிரத்தி எட்டு தீபங்கள் நேற்று ஏத்தி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே பூஜைகள்லாம் பண்ணாங்க பாக்குறீங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பட்டமளக்கரை அணை பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுநூத்தம்பது ஏக்கருக்கு மேல நீர்பிடி பகுதிங்க இருபத்தி ஏழு அடி உயரம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கருக்கு மேல பாசன வசதி கிடைக்கிற வசதியான இந்த அணை இருக்கு இந்த வட்டமுளக்கரை அணைக்கு நிரந்தரமா தண்ணி கிடைக்கணும்னு தான் வருஷந்தோறும் திரு கார்த்திகை தீபத்தன்னைக்கு பத்தாயிரத்தி எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்றாங்க சோ இந்த முறையும் ஆறாவது ஆண்டாக பத்தாயிரத்தி எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணாங்க பட்டமளக்கரணி விவசாயிகள் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் தன்னார்வர்கள் எல்லாருமே கலந்துகிட்டாங்க நானே ஃபேமிலியோடு வந்து கலந்துகிட்டேங்க ஸோ சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல பூஜையெல்லாம் பண்ணாங்க பாக்குறக்கே ரொம்ப சூப்பரா இருந்தது குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா கலந்துக்கிட்டாங்க சோ அப்படியே நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் உள்ள இருந்தாங்க அவங்களுக்கு அப்படியே ஹாய் சொல்லிட்டு நாங்களும் அப்படி தீபம் எல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தோம் ஓம் வடிவத்திலும் வட்டமலை அணை வடிவத்திலும் பத்தாயிரத்தி எட்டுங்கிற எழுத்துலயுமே நிறைய பேர் தீபங்களா அழகழகாக வச்சிருந்தாங்க வட்டமலைக்கரை அணையோட கிழக்கு கரையில தாங்க எப்பவுமே இந்த தீப திருவிழா நடைபெறுது சிவன் கோயிலிருந்து வந்த நடராஜ சிலையெல்லாம் வச்சு கைலாய்ல வாய்ச்சாங்க அது பாக்குறக்கே ரொம்ப சூப்பரா இருந்தது அது போக நீர்வழிந்தோடும் பகுதியில் தாங்க எப்பவுமே பத்தாயிரத்தி எட்டு தீபங்கள் வைப்பாங்க பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருந்தது தீபங்கள் வைப்பது மூலமாக நல்ல மழை பெஞ்சு அணையெல்லாம் நிரம்பி தண்ணீர் இருந்து அணைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வருந்தோறும் இந்த கார்த்திகை தீபம் என்று பதினெட்டு தீபங்கள் வைக்கிறாங்க சோ இவங்களோட நம்பிக்கை பலிக்கட்டும் விரைவில் இந்த அணைக்கு தண்ணீர் கிடைக்கட்டும் அப்படின்னு நாமளும் வேண்டிக்கலாங்க சோ வேற ஒரு சூப்பரான அப்டேட்ல மீட் பண்றேன் பாய்